ஆணவ கொலையை விமர்சனம் செய்து வீடியோ வெளியிட்டிருக்கும் கோபி சுதாகருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. இதே போல மதம் மாறி திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்யும் பெண்கள், ஆண்களும் கூட இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். மதம் மாறினால்தான் திருமணம், இல்லை என்றால் பொண்ணு தர மாட்டோம், திருமணமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் நம்ம மதத்துக்குள்ளதான் இருக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யும் மதவெறியர்கள் பற்றியும் காதலை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மதம் மாற வைப்பதையும் கூட வீடியோவாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஜூலை 27ஆம் தேதி திருநெல்வேலியில் கவின் என்ற தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஐடி ஊழியர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரியின் மகன் சுர்ஜித்தால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். தனது அக்கா சுபாஷினியும் கவினும் காதலித்து வந்ததால் கவினை ஆணவ படுகொலை செய்ததாக சொல்லி பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரண்டரானார் கொலையாளி சுர்ஜித். இந்த நிலையில்தான் இந்த சம்பவத்தை கண்டித்து Parithabangal கோபி மற்றும் சுதாகர் தங்களது ஸ்டைலில் ஆணவ கொலைகளை ஆதரிப்பவர்களுக்கு பலார் விடும் விதமாக வீடியோ வெளியிட்டுள்ளார். அதற்கு இணையவாசிகள் பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். வீடியோவில் ஆணவ படுகொலையை ஆதரிப்பவர்களுக்கு பலார் விடுவது போன்று காட்சிகள் வைக்கப்பட்டிருப்பது பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. இருப்பினும் சிலர் அவர்களை வரிந்து கட்டிக்கொண்டு திட்டவும் செய்கிறார்கள். இந்த நிலையில்தான் Gopi Sudhakar மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பலரும் கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். கதிர் சேகர் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சமூக அக்கறையோடு வீடியோ வெளியிட்டிருக்கும் Gopi Sudhakar இருவருக்கும் வாழ்த்துக்கள். என்னடா ஆண்ட பரம்பரை, அவனோட அப்பா பேருந்து நிலையத்துல பொறிகடலை வித்துக்கிட்டு இருக்காரு, அவனோட தாத்தாவுக்கு பாட்டி சோறு போடாம வள்ளலார் மடத்துல ஓசி சோறு சாப்பிடுறாரு. குரு பூஜைக்கு ஏண்டா காரை அபியூஸ் பண்றீங்க? கண்ணுல மிளகாய் பொடியை தூவிட்டு முதுகுல வெட்டுறதுதான் வீரமா? MR Radha மற்றும் கலைஞர் இருவரும் பேசிய எழுதிய சாட்டையடி வசனத்துக்கு பிறகு இப்படிப்பட்ட வசனங்கள். இதற்கு முன்பும் கூட இருவரும் அரசியல் கட்சிகளிடமிருந்து எதிர்ப்பையும் அச்சுறுத்தலையும் சந்தித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டிருப்பது சமூக அக்கறையாகத்தான் கண்டிப்பாக இருக்க முடியும். ஆதிக்க சாதியினர் என்று சொல்லிக்கொண்டு திரியும் பன்னாடைகளிடமிருந்து அச்சுறுத்தல் வரலாம், கவனமாக இருங்கள் என தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் சொல்லியிருக்கிறார் கதிர் சேகர் என்பவர். அடுத்ததாக ஜே கார்த்திகேயன் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஆண்டைகளா, Gopi Sudhakar வீடியோ மிரட்டலே இல்லாம சக்க போடு போடுது பாருங்க. லட்டு விஷயத்துல போட்ட வீடியோவை மிரட்டி டெலிட் பண்ண வச்சாங்க, அந்த மாதிரி உங்களால பண்ண முடியுமா? வேணா கோபி சுதாகரை மிரட்டி வீடியோவை டெலிட் பண்ண வைங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமூக ஆர்வலர் எவிடன்ஸ் கதிர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Gopi Sudhakar மற்றும் அந்த சகோதரர் 3 பேருக்கும் பாராட்டுக்கள். உங்களது துணிச்சல் அபாரமானது. மற்ற கலைஞர்கள் கொள்ளையாக போன நிலையில் உங்களது படைப்பு ஆறுதலை தருகிறது என கூறியிருக்கிறார். சங்கீதா ஆர் என்பவர், இன்னைக்கே இந்த வீடியோ டெலிட் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இன்றைய தேதிக்கு வெளிப்படையாக சாதிய கட்டமைப்புகளையும் அது சார்ந்து இயங்கக்கூடிய கூட்டங்களையும் அதற்கு பலியாகக்கூடிய தலைமுறையையும் யாரும் விமர்சனங்கள் செய்வதில்லை. ஆனாலும் இவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். Gopi Sudhakar போடுற வீடியோக்கள் நிறைய பேரை போய் சேரும். ஒரு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு நான்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு ஒரு சாதி கட்சியில சேர்ந்துக்கிறாங்க. எல்லோருக்கும் ஒரு 20ல இருந்து 25 வயசு இருக்கும். மேனிப்புலேட் பண்றதுக்கு ஈஸியான வயசு. இவனுங்க பண்ற அக்கப்போருக்கு ஸ்கூல்ல லீவு வேற விட்டுடுறாங்க. ஏதாவது அசம்பாவிதம் வேற நடக்குமோன்னு அதை பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க. இதையெல்லாம் எங்க போய் சொல்றது? நான் அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணிட்டேன், எப்படியும் டெலிட் பண்ண வச்சிருவாங்க, அதுக்குள்ள பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சங்கீதா. Gopi Sudhakar வீடியோ ரொம்ப அருமையா இருக்கு. அப்படியே மதம் மாறி திருமணம் செய்ய முயற்சி செய்யக்கூடிய இளைஞரும் கூட இறந்து போயிருக்காரு, அது பத்தி யாருமே பேசலையே அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கடந்த ஜூன் மாதம் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் பகுதியை சேர்ந்த இஸ்லாமிய பெண்ணை காதலித்த காவுவிளை பகுதியை சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞர் பெண் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதை பலரும் ஆணவ கொலை என்று சொன்ன நிலையில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக் என்ன சொல்லி இருக்கிறது என்றால், அந்த சம்பவம் குறித்து காவல்துறை விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். காவுவிளை காவனி பகுதியைச் சேர்ந்த தனுஷ் 22 வயதாகிறது. தான் காதலித்து வந்த பெண் வீட்டு மாடியில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த குலசேகரம் போலீஸ் விசாரணை மேற்கொண்டது. அப்போதுதான் காதலித்த பெண் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்ததால் தனுஷ் மன உளைச்சலில் இருந்திருக்கிறார். காவல்துறை விசாரணையிலும் உடற்கூறு பரிசோதனையிலும் அவரது மரணத்தில் வேறு எந்த சந்தேகமும் இல்லை என்று உறுதியாகியிருக்கிறது. எனவே இது தொடர்பாக வதந்திகளை பரப்ப வேண்டாம் என குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் இறந்து போன இளைஞரின் தந்தையோ என்ன சொல்கிறார் என்றால், பலமுறை நேரடியாக சென்று பெண் கேட்ட போதும், காதலுக்காக தன் மகன் மதம் கூட மாற தயாராக இருக்கிறான் என்று சொன்ன போதும் கூட பெண் வீட்டார் சம்மதிக்கவில்லை. சின்னஞ்சிறுசுக காதலிச்சிட்டாங்கன்னு சேர்த்து வைக்கிறதுக்கு பல முறை முயற்சி செய்த போதும் கூட பெண் வீட்டார் சம்மதிக்கல. நாங்க பட்டியலின சமூகம் அப்படிங்கிறதுனால என்னுடைய மகனை கொலை செய்து விடுவோம்னு மிரட்டுனாங்க. அவன் தற்கொலை பண்ணிக்கல. என்னுடைய மகனுக்கு 60,000 சம்பளத்துல வேலை கிடைச்ச தகவலை தெரிவிக்கிறதுக்காக பெண் வீட்டுக்கு போன போதுதான் இப்படி நிகழ்ந்திருக்கு. அவன் ரொம்ப தெளிவானவன், தற்கொலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான். இதற்கு நீதி வேண்டும், சம்பந்தப்பட்டவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த பையனோட தந்தை சொல்லியிருக்காரு. ஆக இந்த மாதிரியான விஷயங்களையும் பேச வேண்டும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க சிலர். தி கெவின் பால் ஷோ அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கு பல நேரங்கள்ல செலக்டிவ் அவுட்ரேஜ் வந்து நடக்குது. ஜாதி மாதிரி ஜாதினா மட்டும் பேசுறாங்க, மதம் மாறி மதம் ஒண்ணு நடக்குதுன்னா பேசாம அமைதியா இருக்காங்க. குறிப்பிட்ட மதத்தினரோட ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காகவும் ஆதரவு கிடைக்காதுங்கிறதுக்காகவும் அரசு கூட அப்படிப்பட்ட விஷயங்களை கடந்து போயிடுது. இதற்கிடையில ஜாதி மாறி ஜாதி விஷயங்களுக்கு வரக்கூடிய போராளிகள் மதம் மாறி மதம் நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு காணாம போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சமூகத்துல நடக்கக்கூடிய அநீதிகளை பகடியா காட்சிப்படுத்தின கோபி சுதாகருடைய வீடியோ உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. திரை ஒரு மிகப்பெரிய ஆயுதம்தான். அதை இவங்க சரியா பயன்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஆண்ட பரம்பரையினர்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவங்களுக்கு சாட்டை அடியையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மதவெறியர்களையும் காட்சிப்படுத்தினா நல்லாதான் இருக்கும்.
Subscribe to Oneindia and never miss an update.